வணக்கம். ஓசூர் மணிமேகலை. என்கவிதைகள் தொலைத்த கனவுகள். நாம் தொலைத்த கனவுகள். பள்ளி பருவ விளையாட்டு பலவும் இன்று கனவாக துள்ளித் திரிந்த காலம் அது. துடிப்பாய் ஆடி மகிழ்வுற்றோம். அள்ளித் தெளிக்கும் நீரூற்றும் அன்பாய் தடவும் பூங்காற்றும் புள்ளின் ஓசை இவை இன்று புதிராய் கனவாய் போனதன்றோ. புள்ளின் ஓசை, பறவைகளின் ஓசை இவை இன்று புதிராய் கனவாய் போனதன்றோ. பட்டம் விட்டோம் பாங்குடனே, பாய்ந்து குதித்தோம் ஆற்றினிலே, கட்டம் போட்டு விளையாடி கல்லா மண்ணா வினவிடுவோம். எட்டு திக்கும் எம் குரல்தான், எட்டு திக்கும் எம் குரல்தான், ஏடும் கற்போம் எளிதாக. கிட்டி புள்ளும் ஆடியது கிரிக்கெட்டாக மாறியதே. நாம் அன்று கிட்டி புள்ளும் ஆடியது கிரிக்கெட்டாக மாறியதே. இயற்கை உணவே அமுதாக இதமாய் மருந்தாய் காத்ததுவே. இயல்பாய் வாழ்வும் இனிதாக இயங்கக் கண்டோம் குறைவின்றி. அன்று இயல்பாய் வாழ்வும் இனிதாக இயங்கக் கண்டோம் குறைவின்றி. தயக்கமின்றி பழம் மரபை தளர்த்திடாது பின்பற்ற, தயக்கமின்றி பழமரபை தளர்த்திடாது பின்பற்ற முயற்சி செய்தால் மீட்டிடலாம். ஆம், நாம் முயற்சி செய்தால் மீட்டிடலாம் முடிந்து போன கனவுகளை. நன்றி, வணக்கம்.